Praise the Lord. இன்றைக்கு அமாவாசை நாட்களும் உபவாச நாட்களும் என்ற தலைப்பில் பேசப் போகிறேன். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேலர்கள் அமாவாசை நாளை மாத பிறப்பாக சிறப்பாக கொண்டாடினார்கள். 3000 ஆண்டுகளுக்கு முன்பே எகிப்திலும் மெசொப்பொத்தேமியாவிலும் இன்றைய ஈராக்கிலும் அமாவாசை நாளில் கொண்டாட்டங்கள் நடைபெற்றதாக பண்டைய இலக்கிய ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. மெசொப்பொத்தேமியாவில் இருந்த நிப்பூர் நகரின் நாள்காட்டியை தங்களது அரசு சமய சம்பந்தமான நாளை கணக்கிட பயன்படுத்தினார்கள். நிலவின் சுழற்சியை அடிப்படையாக கொண்ட சந்திர நாட்காட்டியாகும். 2 அமாவாசை நாட்களை சந்திர மாதமாக கணக்கிடப்பட்டது. அமாவாசை நாளை இஸ்ரவேலர்கள் பழைய ஏற்பாட்டில் எண்ணாகமம் 10:10, 1 சாமுவேல், சங்கீதம் போன்ற அநேக ஆகமங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த அமாவாசை நாளை முக்கிய நாளாக கொண்டாடினார்கள். பழைய ஏற்பாட்டு காலத்திற்கும் புதிய ஏற்பாட்டு காலத்திற்கும் இடைப்பட்ட காலத்தில் மக்கபேயர் காலத்திற்கும் முன்பாக இந்த அமாவாசை நாளை ஓய்வு நாளை விட அமாவாசை நாளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடி இருக்கிறார்கள். கிறிஸ்தவ திருச்சபை கிபி 29-30 ஆரம்பிக்கப்பட்டது. பிறகு குறிப்பாக எருசலேம் நகரில் முதல் திருச்சபை சங்கத்திற்கு பிறகு கிபி 49 நூற்றாண்டின் முன்பகுதியிலிருந்து கிறிஸ்தவர்கள் யூதர்கள் கடைபிடித்து வந்த சனிக்கிழமை ஓய்வு நாளையும் அமாவாசை நாளன்று கொண்டாடப்பட்டு வந்த மாத பிறப்பையும் விருத்த சேதனத்தையும் மற்றும் யூத பண்டிகைகளையும் அனுசரிப்பதை விட்டுவிட்டார்கள். இதனால் யூத மதத்தை கடைபிடித்து வந்த யூதர்கள் ஆதி கிறிஸ்தவர்களை குற்றம் சாற்றத் தொடங்கினார்கள். குற்றச்சாட்டுக்கு மறுப்புரையாக இரத்த சாட்சியாக மரித்த ஜஸ்டின் என்பவர் கிபி 100 முதல் 165ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே சடங்குகள் அனுசரிப்பில் மறைமுகமான முரண்பாடுகள் இருந்திருக்கிறதை சுட்டிக்காட்டுகிறது நம்முடைய வேதாகமம். ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது, பண்டிகை நாளையும் மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றம் சுமத்தாதிருப்பானாக என்று கொலோசெயர் 2:16 சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்தவர்கள் ஓய்வு நாளையும் அமாவாசை நாளையும் யூத பண்டிகைகளையும் கொண்டாட வலியுறுத்தப்படவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்வது அவசியமாய் இருக்கிறது. இஸ்ரவேலர்கள் மற்றும் பிற இனத்தினர் அமாவாசை பௌர்ணமி நாளுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை கிறிஸ்தவர்கள் சபை ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதல் இன்று வரைக்கும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும்.
20ஆம் நூற்றாண்டில் இறுதி பகுதியில் சுயாதீன சபைகளில் சேர்ந்த சில போதகர்கள் பிசாசின் கிரியைகள் அதிகமாய் இருக்கின்றன, பிசாசின் ஆதிக்கம் அதிகமாய் செயல்படுகின்றன, எனவே பிசாசின் கிரியைகளை அழிக்க, பிசாசை துரத்த, பிசாசு முற்றிலுமாக செயல் இழந்து போக வேண்டும் என அமாவாசை நாளன்று ஜெபத்தை நடத்த தொடங்கினார்கள். சில காலத்திற்கு முன்பாக பிரபலமாக இருந்த மந்திரவாதி தொட்டனா பாக்கியநாதன் என்பவரின் சாட்சியும் கூட இந்த அமாவாசை ஜெபங்கள் துவங்க ஒரு முக்கிய காரணமாகும். இஸ்ரவேலர்கள், யூதர்கள் அமாவாசை நாளன்று உபவாசம் இருக்க மாட்டார்கள் என்பது ஒரு கூடுதல் தகவலாகும். இஸ்ரவேலர்களுக்கு அமாவாசை நாள் என்பது அவர்களுக்கு மாத பிறப்பின் நாள் என்பதால் அது விருந்து உண்ணும் நாளாக எண்ணப்படுகிறது. அமாவாசை நாளில் நடத்தப்படுகிற அந்த ஜெபங்களில் பிசாசால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விடுதலை கிடைப்பதாக கூறப்படுவதால் அந்த அமாவாசை நாளில் நடக்கின்ற ஜெபத்திற்கு அமாவாசை ஜெபம் என்பதற்கு பதிலாக சுகமளிக்கும் உபவாச ஜெபம் என்று சொல்லலாம். அமாவாசை நாளில் மட்டுமல்ல, எல்லா நாட்களிலும் பிசாசின் கிரியைகளை அழிக்கவும் பிசாசை துரத்தவும் முடியும். ஏனெனில் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று எபிரேயர் 13:8 சொல்லப்பட்டிருக்கிறது. மூட நம்பிக்கைகளை பின்பற்றினால் மக்கள் சத்தியத்தை விட்டு வழிவிலகி போவார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாமும் சத்தியத்தை நோக்கி நடப்போம். நம்மை சுற்றி இருக்கிற அனைவரையும் சத்தியத்திற்குள்ளாக வழி நடத்துவோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.